இருக்கு இல்ல வடக்கு பார்த்து வீடு
ஆமாம்.
Welcome Chris land promoter,
போட ரெண்டு பிளாட்டாட்டு போட்டு ஒரு 5 அடி பாதையே போடலாம்.
ம்.
பதிக்கணும்னா கஷ்டம். இது மாநகராட்சி வருமா எப்படி?
இடம் விற்பனையாளர், கன்னியாகுமரி மாவட்டம்.
தெரியுது. இது நம்ம கொஞ்சம் மாநகராட்சியான
இப்போ நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் NGO காலனி
மாநகராட்சியில் சின்ன பாதைக்கு அலௌட்.
ஒரு ஆள்.
பக்கத்தில் ஒரு 10 சென்ட் வீட்டுமனை விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் 10 சென்ட் சொல்லும்போது ஒரு சதுரமான பிளாட்டு. பக்கத்திலே EB post வசதி இருக்குது, நல்ல பாதை வசதி இருக்குது. ஒரு பெரிய லேண்ட் வாங்கி அழகான வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி அழகான இடமா இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில் ஒரு சென்ட்டுக்கு 5,50,000 மட்டும்தான் கேட்குறாங்க. NGO காலனி பக்கத்தில். NGO காலனி சொல்லும்போது ஒரு சென்ட் 10 லட்சம், 12 லட்சம், 15 லட்சம் அப்படி சொல்கிறாங்க. நமக்கு இது விலை குறைஞ்ச ப்ரைஸு. பக்கத்தில் இந்த லேண்டு பக்கத்திலே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உங்களுக்கு பிரான்சிஸ் ஸ்கூல் பக்கத்திலே இருக்குது. NGO காலனி பகுதியில் பிரான்சிஸ் ஸ்கூல் இருக்குது. அது பக்கத்தில் தான் இந்த லேண்டு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏற்ற இடம், அழகான வீட்டு மனை, நல்ல அமைதியான இடமா இருக்கும். உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு போர் போட்டால் உங்களுக்கு 100 அடியில் தண்ணி வரக்கூடிய இடம். பக்கத்தில் தள்ளி தள்ளி நேர் ஏற்றால வீடுகள் எல்லாம் இருக்குது. உடனே நம்ம ஒரு 10 சென்ட் வாங்கி போடணும் அப்படி நீங்கள் விருப்ப ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு நினச்சாலும் வாங்கி போடலாம். இல்லை நம்ம வீடு கட்டுறதுக்கு இடம் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு 10 சென்ட் இடம் வாங்கி வீடு கட்டலாம்னு
ஆமாம்.
வடக்கு பார்த்து வீடு போட ரெண்டு பிளாட்டாட்டு போட்டு ஒரு 5 அடி பாதையே போடலாம்.
சொல்லிட்டு அதுக்கும் ஏற்ற இடம். இல்லை ஒரு கம்பெனி ஒரு குடோன்
ம்.
பதிக்கணும்னா கஷ்டம். இது மாநகராட்சி வருமா எப்படி?
வைக்கணும், அதுக்கு நல்ல பாதை வசதி உள்ள இடம், பக்கத்துலேயே போஸ்ட் வசதி இருக்குது, ஒரு குடோன் வச்சுக்கலாம்.
மாநகராட்சியான.
மாநகராட்சினா சின்ன பாதைக்கு அலௌடு கிடையாது.
எல்லாத்துக்கும் வசதியான இடத்துல தான் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு.
ஒரு ஆளு கரெக்ட்.
நாகர்கோவிலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டரில் NGO காலனி பகுதியில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு ஏதாவது உங்களுக்கு வீட்டு மனையை பற்றி கேட்கணும் நீங்கள் விருப்பப்பட்டால் கால் பண்ணுங்கள். சார்ட்ட சந்தேகத்தை கேட்டுக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நேரடியாக நம்ம ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு வாங்கி தரலாம். CHRIS LAND PROMOTER இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டன் கொடுத்து ஆல் நீங்கள் கொடுத்தா தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரிசையாக வந்துட்டுருக்கோம். வீடியோ பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் இடம் வாங்கலாம், எல்லாரும் வீடு வாங்கலாம், அந்த நோக்கத்தில் தான் நம்ம போட்டுருக்கோம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.